சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட்டு கிரக அமைப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். இது நாள் வரையில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து வந்தார். பொதுவாகவே கன்னி பகவான் கன்னி ராசியில் செவ்வாய் வந்து தங்கக்கூடாது. அப்படி கன்னியில் செவ்வாய் இருந்ததுனாக்கா கடலும் வற்றி போகும், ரொம்ப ட்ரை ஆகிடும். ஏன்னா அது வந்து செவ்வாய் இயற்கையாகவே ஒரு நெருப்பு இல்லையா, ஒரு ஃபயர், வீடு ஆகட்டும் கிரகமாகட்டும் எல்லாமே ஒரு நெருப்பு இது. ஆனால் புதன் வந்து அப்படி கிடையாது, நிலராசி. அப்போ பார்க்கும்போது நிலத்தில் நெருப்பு படும்போது பூமி வீணாக போயிடும், ட்ரை ஆகிடும். நெ நிலத்தில் படும்போது தண்ணி இழுத்துக்கும். அப்போ அதை போல் இத்தனை நாட்களாக கன்னி ராசியில் செவ்வாய் தங்கினதுனால உலகம் முழுவதுமே கூட, உலக நாடுகள் எல்லா இடத்துலையுமே கூட பொருளாதார சிக்கல்கள். இது உங்களுக்கு எனக்குன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே எப்பவுமே இது வந்து இந்த கிரகம் இந்த இடத்துல உக்காந்ததுன்னா நிச்சயமாக அது அந்த வேலையை செய்யும். அப்போது கன்னிராசியில் செவ்வாய் தங்கின காரணத்தினாலே நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஷாட்டாக இருந்தாலும், அல்லது நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், திறமை மிக்கவர்கள், நல்ல கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க, அல்லது பிஸ்னஸ் ரொட்டீனாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருந்தாலும், கடைசி ஒரு ஒரு ரெண்டு மாதம், இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த ரெண்டு மாதம் நிச்சயமாக படுத்தி தான் எடுத்திருக்கோம். ஜூலை மாதமே அது ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கும். இந்த வாட்டி செவ்வாய் வந்து ஒரு ஒரு நாள் தங்கிட்டார் கன்னியில். அப்போது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்துடுறார். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை விலகும். அந்த ஃபண்டு ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, அந்த ஃபண்டு டிமாண்டு சம்மந்தப்பட்டது, எனக்கு கையில் ரொட்டேஷனே இல்லை சாமி, நல்லா வந்துட்டு இருந்து இப்போ நின்று போயிடுச்சு, அல்லது வேறு நம்ம கேட்ட இடத்துல எனக்கு கிடைக்கல, லோனுக்கு அப்ளை பண்ணேன் நெருங்கி வந்துடுச்சு, கடைசியில் கேன்சல் ஆகிடுது. சி இந்த மாதிரி அந்த ஃபண்டு ரிலேட்டடாக பொருளாதாரம் நிலை சம்மந்தப்பட்டதாக உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். இன்னும் கூட உங்களை நல்லா ஒரு ஷேப்பாக ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரலாம். பட் அதுக்கெல்லாம் உங்கள் பர்த்து சார்ட் ரொம்ப முக்கியம். உங்கள் பர்த்து சார்ட்டு கையில் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களை வந்து என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அழகாக உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்கள் ஆனால் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்டோபர் மாதம் செவ்வாயுடைய இடமாற்றம் உள்ளது. அதே போல் சுக்கிர பகவான் அவரும் சுக்கிரனும் சிம்மத்தில் தங்குகிறார். ஸோ சூரியன் நீச்சம் பெறக்கூடிய ஃபஸ்ட் லாஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் சூரியன் நீச்சம் அடையக்கூடிய காலம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக சுக்கிர சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா மெயினாக கப்புள்ஸ், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இந்த செவ்வாய் இப்படி இருக்கும்போதேவும் அங்கே செவ்வாய் சூரியன் கேது தொடர்பு வந்திருக்கும். அப்போ நல்ல ஒரு கப்புள்ஸாக இருந்தாலுமே கூட, பெட்டர் கப்புளாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள கூட சின்ன சின்ன மனக்கசப்புக்கள் திடீர்னு தான் ஒரு மனக்கசப்புலாம் ஏற்பட்டிருக்கும். வேணான்றது, நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படிங்கிறது, நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கிறது, இல்லைனா ஆணோ பெண்ணோ வேறு தொடர்புகளை மறைமுகமாக ஏற்படுத்தி கொள்கிறது, இல்லைனா ஒரு சந்தேகப்படுறது, புரியுதுங்களா, டவுட் படுறது, இதெல்லாம் அந்த மன வாழ்க்கையே கொலாப்ஸ் ஆகிடும், குடும்பத்தையே அதை வந்து தொலைச்சிரும். அப்போ இதை இந்த மாதிரியாக வரக்கூடிய அந்த குடும்ப சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாக போகுது. ஸோ வாருங்கள் அன்பர்களே, நாம் இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் விருச்சக ராசி அன்பர்களே, காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது. விருச்சக ராசியை பொறுத்தவரையிலும் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்த சாமி இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மாதமாக அந்த சனி பகவானுடைய வக்ரத்துக்கு பிறகு, அதிலும் குறிப்பாக நீங்கள் சொன்னீங்களே அந்த கன்னி ராசிக்கு செவ்வாய் வந்த பிறகு இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் மூணு மாதம் ரொம்ப கொஞ்சம் ட்ரபுள் கொடுத்துருச்சு. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியவில்லை. இன்றைக்கி பேமெண்ட்டு பண்ணிடுறோம், இன்றைக்கி நான் இதை செட்டில் பண்ணிடுறேன், இன்றைக்கி நான் அது கூட வேலையை முடித்து கொடுத்துட்றேன், அந்த மாதிரி நம்ம கமிட்மெண்ட்டை கொடுத்துருப்பீர்களே என்றால் அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதமாக கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி இருக்க கஷ்டப்பட்டிருப்பீர்கள். அதே சமயத்தில் குடும்பத்திலையும் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்காக இருக்கலாம், அல்லது கணவனுக்காக இருக்கலாம், மனைவிக்காக இருக்கலாம், மெயினாக பெற்றோர்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும் விருச்சகராசி நேயர்களே, கவனம் தேவை. அப்போ குடும்ப கஷ்டங்களாக இருக்கலாம், குடும்ப குழப்பங்களாக இருக்கலாம், மன வருத்தங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரிவுகளாகவும் அது அமைந்திருக்கும். அப்போ இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது விருச்சகராசி என்பர்களே ஒரு ரெண்டு மூணு மாதமாக டஃப்பு கொடுத்துருக்கோம், ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்தது சாமி. இந்த அக்டோபர் மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக விருச்சகராசி என்பர்களே நல்ல நேரம் துவங்கி இருக்கிறது. இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் செவ்வாய் பகவான் இடமாற்றம் அடைந்திருக்கிறார், சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. இதனால் வரையில் விருச்சகராசி என்பர்களே உங்கள் ராசிக்கு எட்டாவது அதிபதி புதனுடைய வீட்டில் போயிட்டு கன்னி ராசியில் அவர் அமைந்திருந்தார்.
அப்போது இப்போது அந்த செவ்வாய் பகவான் தள்ளி வந்துட்டார். ஸோ இந்த செவ்வாயுடைய இடமாற்றம் விருச்சக ராசிக்கு ஒரு சின்ன கிரகம் தாங்க. செவ்வாயை பொறுத்தவரையிலும் பேராற்றல் பெற்ற ஒரு கிரகம், பெரிய வீரம் படைத்த ஒரு கிரகம். ஆனாலுமே கூட பார்வையில் சிறுசு. செவ்வாயை பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக பேச போகிறதில்ல. குருவை பேசுகிற அளவுக்கு, சனியை பேசுகிற அளவுக்கு, ராகு கேதுவை பேசுகிற அளவுக்கு, சூரியனை சந்திரனை பேசுகிற அளவுக்கு நம்ம செவ்வாய் யாரும் கணிப்பது இல்லை. ஆனால் விருச்சக ராசி என்பர்களே, ரகசிய, இதுதான் ரகசியம். ரகசியத்தை சொல்கிறேன், ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் கன்னி ராசியில் இருந்த காரணத்தினாலே எட்டில் போய் குரு மறைஞ்சு, குருக்கு கேந்திரத்தில் செவ்வாய் அமைந்து, ஒன்று ஆறு கூடிய செவ்வாய் அவர் போய் பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் அமைந்து ரெண்டாவது வீட்டை பார்த்தார், குடும்பஸ்தானத்தை பார்த்தார். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். சாதாரண நல்ல கப்புள்ஸாக ஒரு நாளாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தாலுமே கூட அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வந்திருக்குன்னா, உடன் பிறந்தவர்கள் அக்கா தங்க அவ்வளோ எங்கள் அண்ணன் தான் முக்கியம், எங்கள் தம்பி தான் முக்கியம்னு அதுவும் கூட போய் சண்டை போட்டிருக்கும். சொத்து பத்து பிரச்சனைகள், மாமனார் வெளியில் வரக்கூடிய சொத்துக்கள் தகராறுகள், மாமனார் மாமியார், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமனார் மாமியார் வீட்டில் வரக்கூடிய விஷயங்களில் சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். அப்பா வீட்டில் ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில இடங்களில் தகாத உறவுகள் ஏற்பட்டு வீண் பழி அவமானங்கள், தலைகுனிவுகள் ஏற்பட்டிருக்கும், அசிங்கம் ஏற்பட்டிருக்கும். மெயினாக தகாத உறவுகள். காரணம் என்ன? சுக்கிரன் போய்ங்க சந்திரனுடைய வீட்டில் ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தார். அப்போ பாருங்கள் என்ன ஆகும்? தகாத உறவுகள், தேவையில்லாத ஒரு மனசு சஞ்சலப்படும், சபலப்படும். அப்போ இந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்குமே. ஆனால் விருச்சகராசி என்பர்களே, அந்த சபலங்கள்லாம் நீங்கி நன்மை நடக்கக்கூடிய திருந்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எங்கள் மனைவி இப்படி போயிட்டாருங்க, எங்கள் அண்ணன் இப்படி பண்ணிட்டாருங்க, என் புள்ள இப்படி பண்ணிட்டாருங்க, என் பொண்ணு இப்படி பண்ணிடுச்சுங்க, உங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிடுச்சுங்க, எப்படியாவது நம்ம காப்பாற்றணும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி நேயர்களை இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து நன்மை தரக்கூடிய மாதமாக அவை அமைகிறது. அதே போலத்தான் விருச்சக ராசி அன்பர்களே, காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, அதே போல் சீருடை பணியாளர்கள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், நர்ஸாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட உங்களுக்கு வேலையில் இருந்து வரக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், கலகங்கள், மெயினாக கலகங்கள். அன்றைக்கெல்லாம் ஒரு வாத்தியார் டீச்சர் ஒருத்தர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே தேனி மாவட்டத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. தேவையில்லாத ஒரு வீண் பழி அவமானத்தை சொல்லி என்னை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க சார். உண்மையிலேயே நான் மிஸ்டேக் பண்ணலை, அந்த பாப்பா இந்த பொண்ணு ஏன் சொல்லிச்சுன்னு அப்படி தெரியல, அந்த கிராமத்துக்கு நம்ம இந்த கேஸ்டோடையவங்க உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சி இது பண்ணி கொடுத்துட்றாங்க. உண்மையிலேயே ஃபீல் பண்ணுறாங்க. நான் போய் அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசினேன், அந்த பாப்பா வந்து வெளியிலே வரல, மிரட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ எனக்கு வேலை வேணும் சார், அது எப்படியாவது போட்டோம், என் குடும்பம் இருக்குது சார், நான் தள்ளி கூட வந்துடுறேன், நான் என்னுடைய ஹையர் ஆஃபீஸர்கிட்ட நான் பேசிட்டேன், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அரசு அதிகாரிகளாக இருப்பீர்கள் அல்லது விருச்சிக ராசி அப்படி வச்சுப்போமே, அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஜாபாக இருக்கட்டும், உள்நாட்டு வேலையாக இருக்கட்டும், வெளிநாட்டு வேலையாக இருக்கட்டும், அல்லது சுய தொழில் செய்ய ஒரு சின்ன தொழில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறீங்க, யாராக இருந்தாலும் சரிதான், அபாண்டமாக ஒரு உங்கள் பேரில் ஒரு பேரை கெடுப்பதற்கான நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய வகையில் டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய வீண் பெரிய அவமானங்கள் ஏற்பட்டிருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி அன்பர்களே, அதெல்லாம் வாராகியின் துணை கொண்டு நீக்க முடியும். வாராகியினுடைய துணை கொண்டு நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நீங்கள் மீண்டும் வேலைக்கு போகலாம், மீண்டும் தலை நிமிர்ந்து வாழலாம், ஒரு சொசைட்டியில் அந்த ஒரு தைரியமாக தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி அன்பர்களே. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், மெயினாக ஹெல்த் இஷ்யூஸு விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வயிறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், தலைவலி, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, மெயினாக மனசில் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருந்திருக்கும். அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, அந்த உடல்நிலை ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் இருக்கும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இப்போ கூட நம்ம ஒரு ஏகாதச ருத்ரஹோமம் ஒன்று செஞ்சு கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்றரை லட்ச ரூபா செலவில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் தான் அவங்களுக்கு ப்ராப்ளம். அப்போ வந்து நிறைய ஆஸ்பத்திரி போயிட்டாங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க, அங்கே கிடைக்காத மருத்துவமே கிடைக்காது, எல்லாமே செஞ்சு பார்த்துட்டு கடைசியாக நம்ம இடத்துல ஜாதகம் பார்த்து சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. நம்ம அந்த ஒரு பெரிய சிவாலயத்தில் எடுத்து வச்சு அதை நம்ம செஞ்சு அவங்களுக்கு லைவும் போட்டு காமிச்சோம். இப்போது உண்மையிலேயே அவங்க சொல்கிறாங்க, அந்த சின்ன ஒரு சின்ன பையன் தான், இத்தனை மிடில் ஏஜ், ஒரு ஒரு பதினெட்டு இருபது வயசு தான், ரொம்ப பயமுறுத்திட்டாங்க டாக்டரு. அழகாக இப்போ அந்த பையன் வெளியில் வந்து படித்து முடித்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு அங்கிருந்து வெளிநாடு போயிட்டார். அப்போ பாருங்கள், வாராகியுடைய அதிசயம் பாருங்கள். ஜாதகம் இதுதான் ஜாதகம், இதுதான் பரிகாரம்.
அப்போது விருச்சிக ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கியம்லாம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும், வேலைகள் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், கடன் சுமைகள் குறையும். குறிப்பாக திருமண யோகங்கள், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், ரெண்டாவது திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ இந்த அக்டோபர் மாதம் விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். விருச்சிக ராசி நேயர்களே.